இந்த தூய கொள்கையிலே உறுதியாக இருக்கிறோமோ, உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறோமோ, ஆட்சி அதிகாரத்தை உங்களுடைய காலடியிலே கொண்டு வந்து போடுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காத நிலையிலே அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்திக்கும் நீங்கள் சிரமணியக்கூடாது. எல்லா சடங்கு சம்பிரதாயங்களையும் தூக்கி எறிய வேண்டும். சமாதி வழிபாட்டுக்கு இங்கே இடமில்லை, தனிநபர் வழிபாட்டுக்கு இங்கே இடமில்லை, சடங்குகளுக்கு இங்கே இடமில்லை, சம்பிரதாயத்துக்கு இங்கே இடமில்லை, ஊர் பழக்க வழக்கங்களுக்கு இங்கே இடமில்லை. அத்தனையும் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார் அதுதான் என்னுடைய மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டிருக்கிறார்கள் அதுதான் என்னுடைய வழிமுறை என்ற அடிப்படையிலே இன்றைக்கு நாம் ஒன்று சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்கின்றோமோ அன்றைக்குத்தான் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கிறது. அன்றைக்குத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.